Praise the Lord. யாவரும் இயேசு நாமத்தினாலே வாழ்த்துகிறேன். உங்களை பார்க்கறதில் மிகவும் சந்தோஷம் அடைகிறேன். நியூசிலாந்து தேசத்திலிருந்து உங்களை காணும்படி கர்த்தர் கொடுத்த பாக்கியத்துக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்றைய தியானத்திற்காக தேவன் தெரிந்து கொள்ளப்பட்ட தீர்க்கதரிசன வார்த்தை யோபின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், Job chapter five verse seventeen. இதோ தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான், ஆகையால் சர்வ சர்வ வல்லவருடைய சிக்ஷையை அற்பமாய் எண்ணாதிருங்கள். தேவன் தண்டிக்கிற மனுஷன் பாக்கியவான். தேவன் தண்டிப்பாரா? தண்டிக்கிறார் இல்லைங்க, நம்மளை திருத்துகிறார். தேவன் திருத்துகிற மனுஷன் பாக்கியவான். யாரை நேசிக்கிறாரோ அவங்களை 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 சிட்சிக்கிறார். உங்கள் மேலே பிரியமாக இருக்கிறனால உங்களை சிட்சிக்கிறார். எனக்கு மட்டும் இந்த சோதனை, நான் மட்டும் கஷ்டப்படுறேன், எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லாரும் கஷ்டப்படுற நல்லா இருக்காங்க, நான் டெய்லி பைபிள் வாசிக்கிறேன், ஜெபம் பண்ணுறேன், ஆண்டுக்குள்ளே இருக்கிறேன், நான் அபிஷேகம் பெற்றிருக்கிறேன், ஆண்டோட சமூகத்தில் பல மணி நேரம் ஜெபிக்கிறேன், ஆனால் எனக்கே அவ்வளோ போராட்டம் சொல்லி சொல்லாதீங்க தங்கச்சி அண்ணா. உங்களை உருவாக்குகிறார், உங்களை சிருஷ்டிக்கிறார், உங்களை சிட்சிக்கிறார், உங்களை உருவாக்குகிறார், உங்களை மாற்றுகிறார். என்ன செய்துதான் என்ன செய்து தான் எனக்குள்ள இருக்கிற கோபம், எரிச்சல், பொறாமை, பிடிவாதம், சந்தேகம், மனமேட்டிமை, இச்சை, கசப்பு, ஈகோ, சுயம், அகம்பாவம் எல்லாவற்றையும் உடைக்கும்படிக்கு என்னை தண்டித்து என்னை உருவாக்குகிறார், என்னை சிட்சிக்கிறார், என்னை மாற்றுகிறார், அவரை போல மாற்றுகிறார். தேவ சாயலை கொடுக்க விரும்புகிறார், ஆவின் கனியை வைக்க விரும்புகிறார். வானம் திறக்கப்பட்டதை பார்க்கிறேன். இன்றைக்கு எந்த போராட்டத்தில் உட்காந்துருக்கீங்க? எனக்கு மட்டும்தான் போராட்டம், நான் ரொம்ப கஷ்டப்படுறேன். ஆண்டவரே நீங்கள் இருக்கீங்களா இல்லையா? ஏன் நான் மட்டும் இப்படி கஷ்டப்படுறேன்? எல்லாரும் நல்லா இருக்காங்க, நான் மட்டும் தானே இப்படி கஷ்டப்படுறேன். எல்லாரும் லைஃப்பில் நல்லா இருக்காங்க, எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க, நான் மட்டும் தானே அவ்வளோ வேதனைப்படுறேன். எனக்கு மட்டும் ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, எல்லாருக்கும் எல்லாம் நடக்குது, எனக்கு ஒரு அதிசயம் கூட நடக்கல. எவ்வளோ நாளாக ஜெபிக்கிறேன், ஆண்டவரே உறுதியாக பிடிச்சிட்டு இருக்கிறேன், எவ்வளோ நேரம் என்ன டெஸ்ட் பண்ணுவார் ஆண்டவரேன்னு கேள்வி கேட்டு உட்காந்துருக்கீங்க. இல்லை அண்ணா தங்கச்சி, உங்களை உருவாக்கி கொண்டு வருகிறார். பிரயோஜனமுள்ள பாத்திரமாய், பயனுள்ள பாத்திரமாய், கிருபையுள்ள பாத்திரமாய், பொற்பாத்திரமாய், அநேக லட்சங்களுக்கு ஆசீர்வாதமுள்ள பாத்திரமாய். சொல்லும் பொழுது வானம் திறக்கப்படுகிறதை நான் பார்க்கிறேன். இயேசுவின் வல்லமுள்ள கரம் உங்களை தொடுகிறதை பார்க்கிறேன். சிட்சிக்கிறார், உருவாக்குகிறார், அநேகம் ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும்படிக்கு உருவாக்குகிறார். ஆகையினாலே உருவாக்கப்படுகிறதுக்கு நம்மை விட்டுக் கொடுப்போம், விட்டு கொடுப்போம். அவனுடைய சமூகத்தை நம்மளை தாழ்த்துவோம். நீங்கள் எப்படிலாம் என்னை உருவாக்க விரும்புகிறீர்களோ அப்படிலாம் என்னை விட்டுக் கொடுக்கிறேன், என்னை தாழ்த்துகிறேன் ஆண்டவரே. உங்கள் சித்தத்தின்படி நடத்தும், தீர்மானத்தின்படி நடத்தும், சித்தம் என் வாழ்க்கையில் நடக்கட்டும் ஆண்டவரே. என்னை சிட்சிக்கிறீங்க, உங்களுடைய சித்தமான பாதைக்குள்ளே நடத்துகிறதற்காக என்னை உருவாக்குகிறீங்க ஆண்டவரே. என்னை கரெக்ட் பண்றீங்க, எனக்காக என்னை டியூன் பண்றீங்க, அதுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். காரணம், நான் லட்சங்களுக்கும் ஆயிரங்களுக்கும் கோடாக்கோடி ஜனங்களுக்கும் பல தேசங்களுக்கும் என் ஆசீர்வாதமாக வைக்கும்படிக்கு என்கிற தெய்வீக எண்ணத்தோடு தெய்வீக மனப்பாங்கோடு அதை பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். சொல்லும் பொழுது பரலோகம் திறக்கப்படுகிறது, வியாதி நீங்குது, பலவீனம் மாறிக்கொண்டிருக்கிறது. இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரி உஷா அவர்கள், உங்களை கர்த்தர் தொடுகிறார். உங்களை கண்ணின் மணி போல நேசிக்கிற கர்த்தர் உங்களை உடைத்து உருவாக்குகிறார். ரொம்ப போராட்டமா இருக்கு, இருக்கவே பிடிக்கல சொல்லாதீங்க. கர்த்தர் உங்களை உருவாக்குகிறார், பலருக்கு பிரயோஜனமாய் மாற்றுகிறார். பரலோகம் திறந்திருக்கிறதை பார்க்கிறேன். இதை பார்த்து கொண்டிருக்கிற சகோதரனே, கர்த்தருடைய கரம் உங்களை தொடுகிறது. இயேசு நாமத்தில் அதிசயத்தை காண்பீர்கள், வெட்கப்பட்டு போக மாட்டீர்கள். சிட்சிக்கிறாரா? உருவாக்குகிறார். Take this prophetic word, receive it in Jesus name. அதிசயத்தை காண்பாய். இன்னைக்கு ஒரு அற்புதம் நடக்கிறது. Amen, amen, amen. God bless you.